Siva சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாவையை வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக. நம்ம அயலி நீங்கள் இருக்கீங்களா? சரி சரி, நீங்கள் ரெடி பண்ணால் என்ன, நான் ரெடி பண்ணால் என்ன, அண்ணி நீங்கள் பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது கீழே எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீயே வந்து பாவையை வந்து ஆசை தீர வந்து ரெடி பண்ணு, அவளுக்கு இன்றைக்கி ஒயிட் கலர் ட்ரெஸ் வந்து வாங்கியிருக்கேன், ஏஞ்சல் போல் வந்து இருப்பா, நான் ரெடி பண்ணிடுறேன் அண்ணி, நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே கீழே வந்து கிராண்டியராக வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து கொண்டாட போகிறாங்க. அந்த இடத்துல செல்வராணி வந்து எப்படியோ செழியனையும் இந்திராணியும் பிரித்து வச்சாச்சு. அது வரைக்கும் சந்தோஷம்தான். இவங்க எப்போதுமே வந்து ஒன்று சேரக்கூடாது, அது மாதிரி பார்த்துக்கிட்டா தான் இந்த வீட்டில் நம்மளோட ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கும். இந்திரா ராணி தான் வந்து கொடி கட்டி வந்து சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கா, அந்தோட வருமானம் எல்லாமே நமக்கு தான் வரணும்னா இது மாதிரி செஞ்சு தான் ஆகணும், வேறு ஆப்ஷனும் இல்லை, வேறு வழியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன சித்தி ரெடி ஆகிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நான் ரெடி ஆகிட்டேம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை. பாவை எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது பாவை வந்து நம்ம அயலி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கா. அப்படியா சரிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ரித்திகா பாவை மனசில் நீ இடம் பிடிக்கணும், அப்படி இடம் பிடிச்சா மட்டும்தான் நம்மளால் ஏதாவது சாதிக்க முடியும். ஏன்னா இந்திரா ராணி பாவை மேலே யார் அதிகமாக அளவு கடந்து பாசம் வச்சுருக்காங்களோ அவங்கக்கிட்ட தான் எல்லாத்தையும் வந்து மனசை விட்டு பேசுவா, பணத்தை கூட எவ்வளோ வேணான்னு கொடுப்பா அப்படின்னு சொல்லும்போது இது தெரியாமல் போச்சு, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அயலி தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம இந்திரா ராணி சொல்லிட்டு போகிறாங்க, உன் அக்காக்காரிக்கு எங்கே என்ன பண்ணணும்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு ரித்திகா, உன்னை விட கெட்டிக்காரியாக இருக்கா. ஏன்னா இந்திராராணி மனசுலலாம் இடம் பிடிக்கிறதுலாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க அப்பா செழியனுக்கு நல்லாவே தெரியும் இன்றைக்கி தன்னோட மகளுக்கு பிறந்த நாள். எப்போதுமே காலையில் ஏழரை மணிக்கு ஒரு இடத்துல வந்து நிற்பாப்புல. அவையோட பிறந்த நாள் அதுவுமா இந்திராராணி வீட்டில் ரகசியமாக வந்து பார்க்கறதுக்காக அந்த இடத்துல வரப்ப ஒரு பர்த்டே கிஃப்ட்டும் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. பாவைக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க. நான் வந்துட்டேம்மா அப்படின்னு சொன்னோன்னே யார் ஃபோனில், அதெல்லாம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எனக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு அம்மா இங்கே பீரோவில் செயின் வாங்கி வச்சுருக்காங்க, அது எங்கே இருக்குன்னு பாருங்கன்னு சொன்னோன்னே எந்த செயின்மா அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக பாவை வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த செயின் எடுத்த உடனே திரும்பி பார்த்தா பாவையே காணும். எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா பால்கனிலேருந்து பார்க்குறாங்க நம்ம அயலி கார்டனில் வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இவ இவ்வளோ வேகமாக ஓடுறான்னு சொல்லிட்டு நம்ம அயலியும் வந்து பின்பக்கமாக வந்து மாடிப்படியிலேருந்து இறங்கி அப்படியே வந்து கார்டனுக்கு வந்துட்டு இருக்காங்க. செடியில் வந்து பார்க்குறாங்க. செடியை நான் பார்த்த உடனே அப்படியே வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. நம்ம பாவைக்கு எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன்ப்பான்னு சொல்லி இவ்வளோ நேரம் உம்முன்னு இருந்த பாவைக்கு தன்னோட அப்பாவை பார்ப்போமா இல்லையான்னு கவலையில் இருந்த பாவைக்கு அவங்க அப்பாவை பார்த்த உடனே சந்தோஷம் தாங்கலை. செழியனுக்கும் மனசு ஃபுல்லாக வந்து சந்தோஷம் தாங்கலை. ரெண்டு பேர் ரெக்கை கட்டி பார்க்குற அளவுக்கு அன்பா பாசமாக வந்து ஒத்துமையாக வந்து இருக்காங்க. இந்த அன்பை வந்து பார்க்குறாங்க நம்ம அயலி. இவர் பாவை மேலே வச்சிருக்கிற அன்பும் பாவை இவர் மேலே வச்சிருக்கிற அன்பும் ஏன் தனித்தனியாக வந்து இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, செழியனை பார்த்தாலும் நல்ல ஒரு போல தான் தெரிகிறாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாவை இங்கே வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா வந்து தேடுவாங்களே அப்படின்னு சொல்லும்போது, சார் உங்கள் மனசு படுற பாடெல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் நீங்கள் தான் இந்திரா ராணிக்கிட்ட வந்து பேசணும். அதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா, நான் பேசணும்னு நினச்சா கூட அவள் கேட்கக்கூட மாட்டாள். அதாவது நான் ஃபோன் பண்ணுறேன்னு தெரிஞ்சால் ஃபோனை அட்டன் பண்ணி கெஞ்சலாம், அதுக்கு கூட எனக்கு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டேன். வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போய் பிறந்த நாளை வந்து கொண்டாடலாம். பாவை பிறந்த நாளை நீங்கள் பக்கத்தில் இருந்து கொண்டாடினா குழந்தைக்கும் நல்லா பிடிக்கும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, சரி அயலி நான் வரேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முன்னாடி போங்க, என்ன நீங்கள் தான் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது சிரமமாக இருக்கும், நானாக வந்ததாக இருக்கட்டும், பாவையை இந்திரா ராணி திட்டமாட்டா, நான் வந்தால் எப்போதும் போல் என்னை திட்டு திட்டுன்னு திட்டிட்டு என்னை அமுச்சு வச்சுருவா, ஆனால் நீங்கள் தான் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கே சிரமமாயிடும், சொன்னதை மட்டும் கேளுங்க. சரிங்க நான் முன்னாடி போகிறேன்னு சொன்னேன். அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. பாவை எங்கே இருக்கான்னு சொல்லி சுற்றி சுற்றி வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்திரா ராணி அயலியை வேற காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப அயலியும் கேஷுவலாக வராங்க. பாவை எங்கே? பாவை அப்பயே வந்து ரெடி பண்ணிட்டேன், அவள் கீழே இறங்கி வந்தா. என்னது கீழே இறங்கி வந்தாளா? அதுக்கப்புறம் நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன், நான் சோபாவில் வந்து உட்காந்துக்கிறேன்னு சொன்னா, ரொம்ப நேரம் ஆச்சே இங்கே வரவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது வாசலில் பாவையும் செழியனும் வந்து கை கோர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. பாவை வந்து கையில் ஒரு கிஃப்ட் வச்சுருக்காங்க. செழியன் வாங்கி கொடுத்த விளையாட்டு ஜாமான் வந்து அன்பா பாசமாக வந்து அப்பாவுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பொம்மை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்க்குறாங்க. ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? நல்ல நாள் அதுவுமா நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நான் அப்படி என்னதான் பாவம் பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப செழியன்னா கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து செல்வராணி யோசிக்கிறாங்க, என்னப்பா நீ இல்லாதனால தான் என் பொண்ணு நிம்மதியாக சந்தோஷமாக இங்கே இருக்கா, அது உனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலையா, எதுக்காக உன் முகத்தை அடிக்கடி காட்டி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லும் போதே கூட்டி கழிச்சு திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அயலி. ஓ, இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தானா? எதுக்காக செழியனையும் நம்ம இந்திரா ராணியும் பிரித்து வைக்கணும்னு இவங்க ஆசைப்பட்றாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குதே, என்னவா காரணம் இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அயலி பேசலான்னு வராங்க. அப்பன்னு பார்த்து சிவா கையை பிடிக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பாரு அயலி, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியாமல் நீ இப்போ செழியன் கிட்ட ஆதரவாக வந்து பேசுனா நீ அவங்களோட நம்பிக்கையை தலைகீழ ஆயிடும். அது மட்டும் இல்லாமல் ஒன்றை அவங்க இனிமேட்டு நம்ப மாட்டாங்க. தயவு செஞ்சு அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா அமைதியாக இருக்கிறது தான் வழி. சரி சீனியர், நீங்கள் சொன்னதும் கரெக்டு தான், வேடிக்கை பார்த்தா தான் எல்லாமே புரியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப மரியாதையாக இங்கேருந்து போங்க, பிறந்த நாள் அதுவுமா இங்கே வந்திருக்கீங்க, இன்றைக்கி நல்ல நாள், இங்கெல்லாம் வராதிங்கன்னு சொல்லி நீங்கள் வாங்கி கொடுத்த பொம்மையை எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னேனே, என்ன தான் நட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், நான் வாங்கி கொடுத்த பொம்மையாவது இருக்கட்டுமே, உங்களோட நனவு எப்போதுமே என் குழந்தைக்கு வரக்கூடாது, நீங்கள் வாங்கி கொடுத்த பொம்மையும் நம்ம குழந்தைக்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாவை வச்சிருக்கிற பொம்மையை எடுத்து அப்படியே தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. அந்த இடத்துல பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். செழியன், நீங்கள் இப்போ போகிறீங்களா இல்லை பர்த்டே ஃபங்க்ஷனை கொண்டாடாமல் நாங்கள் போகணுமா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு என்னோட பொண்ணோட சந்தோஷம்தான் முக்கியம். சரிம்மா நான் இங்கேருந்து போகிறேன், நீ அழுவக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா செலியா நீ போனால் குழந்த அழுவணும்னு சொல்லி கற்றுக் கொடுக்குறியா அப்படின்னு சொன்னோன்னே அயலிக்கு செம்மையாக வந்து கோவம் வருது. இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு செழியன் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுகிட்டே போகிறாங்க. அந்த இடத்துல பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்திரா ராணியும் வந்து பார்க்குறாங்க, எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. சரி நடந்ததெல்லாம் நடந்துட்டு பர்த்டே ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடிடலாமா அப்படின்னு சொல்கிறப்ப செல்வராணிக்கு சுத்தமாக வந்து பாவையோட பிறந்தநாள் கொண்டாடவே வந்து பிடிக்கல. இதை வேற இப்போ நடந்துருச்சு, இதை வச்சு பிரச்சனை பண்ணுவோன்னு சொல்லிட்டு அவங்க கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. இன்றைக்கி நாளே வந்து சரியில்லை, பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடணுமாங்கிற மாதிரி கேட்குறப்ப உங்களுக்கு எப்படின்னு தெரியலங்க, ஆனால் குழந்தையோட மனசில் இது மாதிரிலாம் வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தாதீங்க, விடுங்க, என்னென்னமோ ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு அயலி தான் செழியன் கிட்ட நம்ம பாவையை வந்து ஒப்படைச்சிருப்பாலும் நினைக்கிறேன். அப்படியா அயலி அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நான் எதுவும் கூட்டிகிட்டு போகல, அது மட்டும் இல்லாமல் நான் கூட்டிகிட்டு போனேன்னா மற்றவங்க மாதிரி பின்னாடி நின்று விளையாடுற விளையாட்டெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நேருக்கு நேராக ஆமாம் நான் தான் செழியன் கிட்ட வந்து கூட்டிகிட்டு போனேன்னு சொல்லி சொல்லுவேன். நான் உங்கள் முன்னாடி தான் நின்னேன், பாப்பா செழியன் கையை பிடிச்சிட்டு தானே வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா அயலி கூட்டிகிட்டு போனாங்களா? இல்லை, அப்பா வந்து எனக்கு ஃபோன் பண்ணார், என்னை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நான் வந்து டக்குன்னு வந்து ஓடிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஆன்ட்டிக்கிட்ட நான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு தான் வந்தேன்னு பாவை வந்து சொல்கிறாங்க. அதான் குழந்தையே சொல்லுதில்ல, விடுங்க சித்தி, சாரி அயலி, அவங்க ஏதோ சொல்லுவாங்க, அண்ணி அதுக்கெல்லாம் போய் சாரியெல்லாம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து கோலாகலமாக கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லும்போது மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பாவை. அப்பன்னு பார்த்து அயலி வந்து குழந்தைகிட்ட வந்து பேசுகிறாங்க. உனக்கு நான் செஞ்சு கொடுக்குற சத்தியம், என்னை நம்புறியா? உன் முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பார்த்தேன். உங்கள் அப்பா இந்த வீட்டுக்கு கூடிய சீக்கிரம் வருவார், எனக்காக நீ இப்போ சந்தோஷமாக இரு. நீ சந்தோஷமாக இருந்தால் தான் உங்கள் அம்மா நிம்மதியாக இருப்பாங்க. தயவு செஞ்சு உண்மையாவா, ப்ராமிஸா எங்கள் அப்பாவை இங்கே அழைச்சிட்டு வந்துடுவியாங்கிற மாதிரி சைகை மூலியமாக வந்து பேசும்போது, ஆமாம் கண்டிப்பாக அழைச்சிட்டு வந்துடுவேன், அதுக்கு எனக்கு அவகாசம் கொடு, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே செழியன் இந்த வீட்டில் இருப்பார், அதுக்கு நான் உனக்கு உத்தரவாதம் தரேங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம அயலி. ஃபங்க்ஷன்லாம் கொண்டாடி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு மாடிக்கு வந்து போகிறாங்க நம்ம அயலியும் சிவாவும். செல்வராணி தான் இது எல்லாத்துக்கும் காரணம். பார்த்தீங்களா, இந்திரா ராணியும் செழியனையும் பிரிக்கணும்னு அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அயலி எனக்கு ஒன்றுமே புரியலை, இவங்க ரெண்டு பேரும் பிரியறதுனால அவங்களுக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, லாபம் எதில் வேணான்னு இருக்கலாம், ஏன் இந்த சொத்துல இருக்கலாம், இல்லை இந்திரா ராணி எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் செழியன் இந்திரா ராணியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டான்னா இந்த குடும்பத்தோட வருமானம் என்னத்துக்கு ஆகிறதுன்னு ஏகப்பட்ட கழித்தல் கூட்டல் எல்லாமே இருக்குங்க இந்த குடும்பத்தில். சொத்துக்காக மட்டும்தான் இந்திராணிக்கு பக்கத்தில் ஆதரவாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. அவங்க பேச்சை வந்து கேட்டுட்ருக்காங்க. சொத்து மட்டும் இந்திரா ராணிக்கிட்ட இல்லைன்னா நிச்சயம் அவங்கள பத்து பைசா கூட மதிக்க மாட்டாங்கன்னு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அயலி இது எல்லாத்தையும் மாற்றுறேன், குழந்தைகிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், இன்னும் செழியனையும் நான் இந்திரா ராணியை சேர்த்து வைக்காம விட மாட்டேன். இந்த வீட்டில் யாருக்கு இடம் இல்லைன்னு சொன்னாங்களோ செழியனை இந்த வீட்டுக்கு நான் கூடிய சீக்கிரம் கூட்டிகிட்டு வர போகிறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.